ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மும்பை இந்தியன்ஸ் இந்த அளவுக்கு வந்து ஹேட்ரிக் தோல்வி அப்படிங்கிறத சந்திச்சு அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் வின்னே வந்து அடைஞ்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு வின்னிங் வேஸுக்கு திரும்புவாங்க அப்படின்னு வந்து நம்ம நினச்ச டைமில் மறுபடியும் மும்பை இந்தியன்ஸ் வந்துட்டு ஹேட்ரிக் தோல்வியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பிசாரான ஒரு ஐபிஎல் சீசன் மும்பை இந்தியன்ஸுக்கு வந்துட்டு அமையிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு சொல்லி இப்போ இர்ஃபான் பதான் ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் அவருடைய ஒப்பீனியனை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இர்ஃபான் பத்தானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு former Indian player cum allrounder. So அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீக் லிங்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல ஃபைன் பண்ணவே முடியாது. ஈவன் நீங்கள் வந்துட்டு எந்த வருஷத்தில் இருக்கிற மும்பை இந்தியன்ஸ் டீம் எடுத்து பார்த்தீங்கனாலுமே எல்லாருமே அவங்களுடைய ஒரு பெஸ்ட்டில் இருப்பாங்க. இல்லை அந்த மேட்ச்க்காக ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் அப்படிங்கிறத கொடுத்து டீமில் ஒரு பேர் அப்படிங்கிறத வாங்கி வச்சுருப்பாங்க. பட் ஆனால் வந்துட்டு இந்த வருஷம் அப்படி கிடையாது. இப்போ வரைக்குமே மும்பை இந்தியன்ஸோட வீக் லிங்க் அப்படின்னா அது கேப்டனாக இருக்கிற ஹர்திக் பாண்டியா தான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியான ஒரு ஒப்பீனியனை ஓப்பனாகவே சொல்லிட்டாரு இர்ஃபான் பதான். காரணம் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா ஹர்திக் பாண்டியாவை உருவாக்குனதே மும்பை இந்தியன்ஸ் தான். ப்ளஸ் ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் வாங்கும்போதும் மும்பை இந்தியன்ஸ் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக அவர் வந்து நம்மளுடைய ஃபார்மர் பிளேயர் அப்படிங்கிறது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் அவங்களோட மைண்டில் இருந்திருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டிஸ் ப்ளஸ் அவர்கிட்ட சேர்ந்துருந்த அந்த கேப்டன்சி எபிலிட்டிஸ், ஸோ ஹிட்டிங் அப்படிங்கிறது தான் வந்துட்டு மெயினாக அவங்க யோசிச்சிருப்பாங்க. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து மும்பை இந்தியன்ஸில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய சாம்பவானா ஒரு ஃபினிஷராக ஒரு ஹிட்டராக தான் வளம் வந்துட்டு இருந்தார். ஃபினிஷிங் இறங்குவார், வந்தாருன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மூணு சிக்ஸ் அடிக்காம போக மாட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபினிஷராக இருக்கும்போது அவரை நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் தான் வாங்கினது. பட் இப்போ வரைக்கும் ஹிட்டிங் மறந்து போச்சு மாமே அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட பர்ஃபார்மன்ஸே இருந்துட்டு வருது. ஸோ ஹிட்டிங் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து குஜராத் டைட்டன்ஸில் அவரை ஃபினிஷராக யூஸ் பண்ணாங்களான்னா கிடையாது, ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக நம்பர் ஃபோர் நம்பர் ஃபைவ்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தடவை மும்பை இந்தியன்ஸும் வந்து அதே ஒரு ரோலை கொடுத்தும் பார்த்தாங்க. பட் எந்த லெவலில் இறங்கினாலுமே அவரோட பெரிய ஸ்கோர் அப்படிங்கிறது வரவே மாட்டேங்குது. கேப்டன்சியில் அவரோட பவுலிங் ரொட்டேஷன்ஸ் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஸோ எல்லாத்த வச்சு பார்த்தாலுமே மும்பை இந்தியன்ஸோட வீக் லிங்காக இப்போது மும்பை இந்தியன்ஸுக்கு மாறி இருக்கிறது ஹர்திக் பாண்டியா ஒருத்தர் தான். ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஓப்பனிங் ஓவர் போடுறாரு அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்தாலுமே லாஸ்ட் மேட்ச் துஷாராவால் வச்சுக்கிட்டு இவர் போய் ஓப்பனிங் ஓவர் போட்டது அப்படிங்கிறது யாருமே வந்து கன்வின்ஸ் ஆகாத ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேப்டனாக வந்துட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கலாம். பட் ஆனால் டீமுக்கு தேவையில்லாத ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத எடுத்து ஸோ அந்த இடத்துல டீமை வந்துட்டு வெற்றி பாதையிலேருந்து நகர்த்தி வெளியே கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு ரொம்பவே ஒரு மோசமான விஷயம். ப்ளஸ் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எகென்ஸ்டான மேட்ச்சில் மும்பை இந்தியன்ஸ் மேட்ச் அவங்க கையில் தான் இருந்தது. பட் நிறைய இடத்துல வந்துட்டு ஃபீல்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லை பவுலிங் சேஞ்ச், அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள்ல தப்பு பண்ணியிருக்காங்க. ஹர்திக்கோட இந்த ஒரு அப்ரோச் மாறணும்னு இர்ஃபான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.